அன்புள்ள தாத்தா, இந்தியா என்று கேட்கும் போதெல்லாம் நினைவுக்கு வருவது நீங்கள்தான். பல்வேறு இனக்குழுக்கள், அவற்றின் வரலாறு, பெரும் மொழிகள், பண்பாடுகள் என வேறுபாடுகளின் மத்தியில் நீங்கள் இந்தியாவை ஒன்றுபடுத்தினீர்கள். ஆண்டுகள் கடந்து விட்டன, ஆனால் உங்கள் சிரிப்பு இன்றும் ஈர்க்கின்றது. உண்மையும் வருத்தாமையையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். அன்புள்ள தாத்தா, அடக்குமுறை, தீண்டாமை உங்கள் மிகப்பெரிய எதிரிகள். ஒற்றுமையும் சமாதானமும் கடைசி மூச்சு வரை போதித்தீர்கள். ஆனால் தாத்தா, சில நேரங்களில் நான் கோபம் கொள்கிறேன், ஏன் இந்த சாத்தியமற்ற இந்தியாவை ஒருங்கிணைத்தீர்கள் என்று. சமத்துவமின்மை, அடிமைத்தனம், ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை இன்றும் வேரூன்றி இருக்கின்றது. தேசியம் இங்கு மேடைகளில் மட்டும் பேசப்படும். தேசபக்தி இங்கு மத வெறுப்பால் வளர்க்கப்படும். இந்தியா பல நாடுகளின் ஒன்றியம், ஆனால் பகுதிகளின் முக்கியத்துவம் இங்கு புறக்கணிக்கப்படுகிறது. அன்புள்ள தாத்தா, வலிமை தாருங்கள். சாதிய தீண்டாமையை எதிர்க்க, அநீதிக்கெதிராக எழுந்து நிற்க, சம உரிமைகளுடன் இந்த நாட்டை மீண்டும் ஒன்றிணைக்க.